Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்துக்கு ஆடிப்பட்டத்துக்கு தேவையான மண் கலவையை எப்படி ரெடி பண்ணோன்றதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மனோவிஜயா இன்டகிரேட்டட் ஃபார்மிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு மாங்காய் மரம் இருக்குது. அந்த மாமரத்தில் இந்த காக்கா கூடு கட்டியிருக்கு போல். நம்ம மாடி தோட்டத்தில் எப்போ போனாலும் இந்த காக்கா வந்து கத்திக்கிட்டே இருக்கும். நம்மளை வேலை செய்யவே விடாது. நம்ம மாடியில் நின்னாலே இந்த காக்கா வந்து குத்துற போல் கத்தும். ஸோ அதனால் இந்த மாடிக்கு நான் வர்றதே கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். இந்த காக்கா தான் லாஸ்ட் இயரும் நான் ஆடிப்பட்டம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு டிலே ஆனதுக்கான காரணம். இந்த இயரும் அதே போல் தான் கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது. நான் மார்ச் மந்த் ஸ்டார்டிங்லேயே மஞ்சள் விதை வாங்கி இந்த தொட்டியில் நட்டு விட்டுட்டேன். அந்த மஞ்சள் செடி இப்போ நல்லா பெருசாக வளர்ந்து வந்துருச்சு. பட் ஆனால் அந்த மஞ்சள் செடிக்கு வந்து என்னால் தண்ணி ஊற்றவே முடியல. நான் இந்த மஞ்சள் செடிக்கிட்ட போனாலே அந்த காக்கா வந்து துரத்துக்கிட்டே இருக்குது. அந்த காக்காவையும் சமாளித்து நாம் இந்த வருஷம் ஆடிப்பட்டம் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் மண்கலவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான தேங்காய் நார் கேக்கை நம்ம ஆல்ரெடி கவர்மெண்ட்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை நல்லா தண்ணியில் ஊற வச்சு அதை புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பழைய மண், இந்த மண் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து செம்மண், இந்த செம்மண் நான் கடையில் வாங்கிட்டு வந்தது, இதையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து மாட்டு சாணம் எரு, இது நம்ம வீடு பக்கத்தில் ஒருத்தவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அடுத்து செம்மண், இந்த செம்மண் வந்து கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருக்கும். இது ஏரியிலிருந்து எடுத்த செம்மண். அது மட்டும் இல்லாமல் ஆர்கானிக் உரமும் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு அசோஸ்பைரில்லம், அடுத்து ட்ரைகோடெர்மா விரிடி, அடுத்து வேப்பம் புண்ணாக்கு, அடுத்து சூடோமோனாஸ், அடுத்து பாஸ்போபாக்டீரியா. இது எல்லாமே தான் மண் கலவைக்கு நாம் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நாம் பழைய மண் எடுத்து வச்சுருக்கோம், அதை கொட்டிக்கலாம். இந்த பழைய மண் வந்து இதுக்கு முன்னாடி செடி வச்சுருந்த மண் தான். இந்த மண்ணை நல்லா காய வச்சு அதில் இருந்த மண்புழுவெல்லாம் எடுத்து தனியாக வேற ஒரு மண்ணில் போட்டுட்டு இந்த மண்ணை மட்டும் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மண்ணிலேயே நம்ம ஆல்ரெடி உரம், அதுக்கப்புறம் தேங்காய் நார், இது எல்லாமே வந்து சேர்த்துருப்போம். ஸோ இந்த மண்ணுக்கு நம்ம ரொம்ப அதிகமாக உரம், தேங்காய் நார்லாம் சேர்க்க வேண்டியதில்லை, கொஞ்சம் அளவாகவே சேர்த்துக்கலாம். அடுத்து நல்லா மக்கிய மாட்டு சாணம் எரு. இந்த மாட்டு சாணம் எரு வந்து நான் எருவாக எடுத்துகிட்டு வந்தேன். அதை நான் ஒரு ட்ரம்மில் போட்டு ரொம்ப நாளாக மக்க விட்டுருந்தேன். அதை நான் இப்போ நல்லா பொடிசாக ஆக்கிட்டேன். இப்போ இது பார்க்க மண் போல் ஆயிடுச்சு.
அடுத்து கோகோபீட். இந்த கோகோபீட் வந்து நம்ம கவர்மெண்ட்டில் வாங்கிட்டு வந்தது. இந்த ஒவ்வொரு கேக்காக இருக்கும். அந்த கேக்கை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அதில் இருக்க கோகோபீட்டை நல்லா புழிஞ்சி எடுத்துட்டு உப்பு எல்லாமே போகிற அளவுக்கு புழிஞ்சி எடுக்கணும். இதில் வந்து நிறைய மண் உப்பு எல்லாமே இருக்கும். அது எல்லாமே அடியில் தங்கிடும். இந்த கோகோபீட்டை மட்டும் நல்லா அந்த தண்ணியிலேருந்து புழிஞ்சி எடுத்து கொஞ்சம் உதிரியாக வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து செம்மண். இந்த செம்மண் வந்து நான் கடையில் வாங்கிட்டு வந்தது. இது வந்து 20 கிலோ 100 ரூபா அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த செம்மண் வந்து செடி வளர்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இந்த செம்மண்ணையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மண் கலவையில் பழைய மண் கலவை ஒரு பங்கு எடுத்திருக்கேன், கோகோபீட் ஒரு பங்கு எடுத்திருக்கேன், மாட்டு சாணமேரு ஒரு பங்கு எடுத்திருக்கேன், இந்த செம்மண் வந்து கால் பங்கு எடுத்திருக்கேன். இன்னொரு ஒரு செம்மண் இருக்குது, அதையும் நான் கால் பங்கு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே தான் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். அடுத்து இன்னொரு செம்மண். இந்த செம்மண் கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருக்கும். இது ஏரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்த மண். இதுலேயும் கொஞ்சம் சத்து இருக்கும். ஸோ அதனால் இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மண் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. அடுத்து இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இதில் அசோஸ்பைரில்லம் ஒரு 100 கிராம், ட்ரைகோடெர்மா வெரிடி ஒரு 100 கிராம், பாஸ்போபாக்டீரியா ஒரு 100 கிராம், சூடோமோனாஸ் 100 கிராம், ஃபைனலாக வேப்பம் புண்ணாக்கு 100 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ஆட் பண்ணுற பயோ ஃபர்டிலைசர்ஸ் எல்லாமே இந்த மண்ணோட நல்லா ரியாக்ட் ஆகி செடி வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வளர்க்குற செடியில் வேரழுகல், வேரில் வர ஃபங்கஸ் இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தும். நாம் ஆட் பண்ணுற வேப்பம் புண்ணாக்கும் செடியோட வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேரழுகல் நோய் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தும். அவ்வளோதாங்க. இதில் எல்லா மண்ணும் ஆட் பண்ணியாச்சு. அதோட ஃபர்டிலைசர்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த தொட்டியில் போட்டு வச்சுக்கலாம்.
நாம மண்கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த தொட்டியில் போட்டு வச்சாச்சு. நம்ம ஆட் பண்ண எல்லா மண்கலவையும் சேர்த்து நமக்கு 3 15x15 grow bag ஃபுல்லாக மண்கலவை கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 12x12 grow பேக்கில் மண்கலவை கிடச்சிருக்கு. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு நிழலான இடத்துல வச்சுட்டு ஒரு 15 டேஸ் வரைக்கும் நல்லா டெய்லி தண்ணி ஊற்றிக்கிட்டே வரணும். அப்போ தான் நாம் இந்த மண்ணில் ஆட் பண்ண மாட்டு சாணம் எரு, கோகோபீட், பயோ ஃபர்டிலைசர் இது எல்லாமே நல்லா ரியாக்ட் ஆகி இந்த மண் செடி வளர்றதுக்கு உகந்ததான மண்ணாக மாறும். 15 டேஸ் கழித்து நம்ம ஆல்ரெடி நட்டு வச்சிருக்க மஞ்சள் செடியை இந்த தொட்டிலிருந்து எடுத்து நாம் ரெடி பண்ணி வச்சிருக்க மண்ணில் தனித்தனியாக ஒவ்வொரு தொட்டிலையும் நட்டு விடலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.